காலி நியாகம பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட நியாகம பிரதேச சபையின் பழைய கட்டிடம்தான் இது. ஆரம்ப காலத்தில் தல்கஸ்வல பிரதேச சபை வேலை திட்டங்கள் அனைத்தும் இக்கட்டிடத்திலேயே இயங்கி வந்தன. ஒரு வருடத்திற்கு முன் தல்கஸ்வல பிரதேச சபையை புதிய இடத்துக்கு மாற்றியதன் பின்னர் குறித்த கட்டிடம் எந்தவித பாவனையுமின்றி கைவிடப்பட்டது. தற்போது இக்கட்டிடம் மிகவும் பாழடைந்து செல்லும் நிலைக்கு செல்வதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தண்ணீர், மின்சாரம் என அடிப்படை வசதிகள் அனைத்தும் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ள இக்கட்டிடத்தின் பெறுமதியான பொருட்கள் காணப்படுவதாகவும் சில காலங்களாக அவற்றை திருடர்கள் திருடி செல்வதாகவும் கூறப்படுகிறது. மதிப்புமிக்க இக்கட்டிடம் மேலும் சிதிலமடைந்து செல்வதற்கு முன்னதாக குறித்த கட்டிடத்தை பயனுள்ள தேவைக்காக பயன்படுத்துமாறு அப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.